திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களே, நாம் இந்த பதிவிலே பனிரெண்டு திருமுறைகளுள் ஒன்பதாம் திருமுறையில் இருக்கக்கூடிய திருப்பல்லாண்டு என்கின்ற ஒரு பகுதி, அதனுடைய சிறப்பினை பார்க்க இருக்கின்றோம். உலகத்திலே நன்னெறி தழைத்திட தானும் ஆடல் புரிந்து கொண்டு ஆன்மாக்களையும் ஆட்டுவித்து கொண்டிருக்கக்கூடிய தில்லை சிற்றம்பலவனை பல்லாண்டு அருள் ஓச்சி வாழுமாறு மனம் குளிர வாழ்த்தி பாடுகின்றார் நம்முடைய சேந்தனார் பெருமான். திரு நந்தனார் அவதரித்த குலத்தில் தோன்றிய சேந்தனார் தம்முடைய சிவபக்தியினாலும் ஈடுபாட்டினாலும் ஆடல் வல்லானுக்கே களி அமுதினை ஊட்டிய அருளாளர். அவரது சைவம் கனிந்த திரு உள்ளத்தினையும் பிற அருளாளர்களின் பாசுரங்களிலே கொண்ட ஈடுபாட்டினையும் இவர் அருளிச் செய்த அந்த திருப்பல்லாண்டில் நாம் கண்டு இன்புறலாம். காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டு ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியாக நிற்கும் பரம்பொருளை சிற்றறிவுடைய மக்களாகிய நாம் பல்லாண்டு கூறி வாழ்த்தி நிற்க தகுதி என்ன இருக்கின்றது என்று கேட்கலாம். வானவர்கள் தாம் வாழ இறைவனை வாழ்த்துவது போல நாமும் நாம் வாழ வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இறைவனுக்கு பல்லாண்டு கூறும் பழக்கம் தேவார ஆசிரியர் காலத்திலேயே இருந்து வந்ததை அப்பர் பெருமான் தன்னுடைய பாட்டில் நாம் அகச்சான்றாக காண்கின்றோம். நாடி காணமாட்டா தழலாய நம்பானை பாடுவார் பணிவார் பல்லாண்டு இசை கூறு பத்தர்கள் சித்தத்துள் புக்கு தேடிக் கண்டுகொண்டேன் திருவாரூர் அம்மானே என்று நான்காம் திருமுறையில் பாடி அருளிருக்கின்றார். என்றாலும் பல்லாண்டு இசையானது பதிக அளவில் வடிவம் பெற்று போற்றப் பெறுவது பெரியாழ்வார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டிற்கு பிறகே என்று கருதலாம். சைவ திருக்கோவில்களில் பஞ்சபுராணம் பாடுதலை ஒரு மரபாக கொண்டுள்ளார்கள்.
அந்த பஞ்சபுராணத்துள் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது பாசுரங்களாக அடங்கிய மூவர் பெருமக்களின் தேவாரத்துள் ஒன்றும், அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பாசுரங்கள் அடங்கிய திருவாசகத்துள் ஒன்றும், இருநூற்றி எண்பத்தி எட்டு பாடல்கள் கொண்ட திருவிசைப்பாவில் ஒன்றும், பதிமூன்று பாடல்கள் கொண்ட திருப்பல்லாண்டுள் ஒன்றும், நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு விருத்தங்கள் கொண்ட பெரிய புராணத்தில் ஒன்றுமாக ஐந்து பாடல்கள் அமைகின்றது. இதைத்தான் பஞ்சபுராணம் என்று சொல்லுகின்றோம். இதனால் திருப்பல்லாண்டின் தனி பெரும் மாட்சிமை நமக்கு இனிது புலனாகின்றது. எப்படி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பாடல்களில் ஒன்றாக சொல்லப்படுவதும், அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பாடல்களில் ஒன்றாக சொல்லப்படுவதும், நானூற்றி இருபத்தி ஆறு எண்பத்தி ஆறு பாடல்களுள் ஒன்றாக சொல்லப்படுவதும், இருநூற்றி எண்பத்தெட்டு பாடல்கள் கொண்ட திருவிசைப்பாவில் ஒன்றாக சொல்லப்படுவதுமாக அமைந்தது இருந்தாலும், பதிமூன்று பாடல்களே அமைத்த சேந்தனார் பெருமானுடைய திருப்பல்லாண்டில் ஒரு பாடலும் இந்த பஞ்சபுராணத்தில் அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், இந்த திருப்பல்லாண்டினுடைய மாட்சிமை எப்பேற்பட்டது என்பதனை நாம் சொல்லாமலே விளங்கிக் கொள்ள முடிகின்றது. திருச்சிற்றம்பலம்.